இன்றைக்கி லைவில் வந்துட்டு யாரை மிஸ் பண்ணுறீங்க டாஸ்கில் ஜெஃப்ரி வந்து பேசியிருப்பார். பேசும்போதே ஸ்டார்டிங்லேயே நல்லா அழ ஆரம்பிச்சிட்டாரு. அவர் ரொம்ப இமோஷ்னல் ஆகிட்டார், பேசவே முடியல. நான் வந்து அம்மா கூடலாம் அவ்வளோ ரொம்ப க்ளோஸ்லாம் கிடையாது, சும்மா நார்மலாக பேசிக்குவோம். பட் ரொம்ப க்ளோஸ்னால் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான். என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தான் என்னை பற்றியே தெரியும். ரொம்ப ராவாக பேசுகிறாரு, எதுவுமே அவருக்கு மறைச்சி வச்சு பேச தெரில. ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க, அவனுங்களுக்கு தான் என்னை பற்றி நல்லா தெரியும். இந்த வீட்டில் தீபக் அண்ணா கிட்ட மட்டும் என்னை பற்றி சொல்லியிருக்கேன், வேறு யாருக்கும் தெரியாது. நீங்கள் பார்க்குறது எதுவுமே நான் கிடையாது. நான் வந்து நானாக தான் இருக்கணும், அதெல்லாம் இல்லாமல் நான் பாட்டுக்கு இருக்கிறேன், அவ்வளோதான். நான் வெளியே வேறு மாதிரி இருப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் என் முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிப்பானுங்க. அம்மா அதுக்கு அம்மா அப்பா மேலெல்லாம் பாசம் இருக்குது, அது வேறு. இருந்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு எல்லாம். நான் எப்பயும் அவனுங்க கூட தான் இருப்பேன். என்கிட்ட பைக்கு எதுவுமே கிடையாது. மேபி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாமே கொடுப்பாங்க போல இருக்குது ஜெஃப்ரிக்குன்னு. ஸோ அதனால ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப பெருசாக சொல்கிறாரு. நல்லா ரொம்ப பாசமாக இருப்பாங்க போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. ஸோ சொல்லும் போதே பயங்கரமாக அழுறாரு. நான் கூட சொன்னேன், டேய் நீங்கள் வாங்க, நீங்கள் யாராவது வாங்கடா, என்னை புரிஞ்சுக்கினவங்க யாராவது வாங்கடா அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லும்போது அவர் ரொம்ப இமோஷ்னல் ஆகிட்டார். ஸோ அநேகமாக ஜெஃப்ரிக்கு இந்த வீக்கெண்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் ஸ்டில் அவங்க அம்மாவும் கூட வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அம்மா வந்தால் அம்மாவுக்கு ஜெஃப்ரியை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும்ல, அதனால அம்மாவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜெஃப்ரி பேசும்போது ரொம்ப இமோஷ்னலாக தான் பேசினார். என்னதாலும் சின்ன பையன் தானே, அதோட அந்த பிஹேவியர் வந்து அந்த ஏஜ் வந்து அந்த பிஹேவியரில் தெரிஞ்சது பேசும்போது. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.